Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மார்கழி மாதத்தில் இதை பாடினா பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடுங்க. அது எது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய பெண்களுக்கு நல்ல வரன் அமையணும், நல்ல கணவர் நமக்கு மனதுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தை சரியான முறையில் நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க அமைவாங்க. இந்த பதிவுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மார்கழி மாதம் இன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த நிலையில் பாவை நோன்பு இருந்தீங்கன்னா திருமணம் கைகூடும், நினைத்த காரியம் நிறைவேறும். இதற்காக நீங்கள் அதிகாலையில் மார்கழி மாதத்தில் குளித்துவிட்டு வீட்டை பெருக்கி கோலமிட்டு விளக்கேற்றி திருப்பாவை திருவெண்பாவை படிப்பது மனதிற்கு நிம்மதி தருங்க. இந்த பாவை நோன்பானது கன்னி பெண்களால் செய்யப்படுகிறதுங்க. நல்ல கணவன் கிடைக்க அதிகாலையில் எழுந்து பாசுரம் படிப்பது நல்லது. ஆண்டாள் 30 பாசுரங்களை அருளியுள்ளாள். இவை மார்கழி மாதங்களில் அனைத்து பெருமாள் கோவில்களையுமே பாடப்படக்கூடியது ஒன்றுங்க. அது அனைவரும் அறிந்த ஒன்றுங்க. கலியுகத்தில் பிறந்த ஆண்டாள் பெருமாளை திருமணம் செய்து கொள்வேன்னு சபதமிட்டு அதன்படியே அவங்க என்ன பண்ணாங்களாம், பெருமாளை பாவை நோன்பு மேற்கொண்டு இந்த சபதத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதாவது முதல் பாடல் திருப்பாவையின் நோக்கத்தை சொல்வது. மார்கழி மாதத்தில் சிவபெருமானை வணங்குறவங்க திருவெம்பாவை பாடுவாங்க. மணிவாசகர் பெருமான் பாடிய திருவெம்பாவை மார்கழி மாதத்திற்கே ஒரு தனித்துவமான பாடலுங்க. இது மொத்தம் 20 பாடல்களை கொண்டது. நம்ம திருப்பாவை பாடல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் எப்போ முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல் பாட்டு, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோ பன்குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகந்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாட்டோட விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழகிய அணிகலன்களை அணிஞ்சிட்டு செல்வ வளங்களை கொண்ட ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அழகிய கன்னி பெண்களே எழுந்திருங்க, அதிகாலையிலேயே நாம் நீராட கிளம்பலாம். கூர்மையான வேலோட நம்ம பாதுகாத்து வரும் நந்தகோபன் யசோதா ஆகியோரின் வீரமிக்க மகன், அவனுக்கு கார்மேகத்தை போன்ற மேனி, தாமரை போன்ற முகத்தில் சிவந்த கண்களை கொண்டவன், சூரியனைப் போல பிரகாசமான முகம் இருந்தாலும் இரவு நேரத்தில் குளிர்ச்சியை தரும் மதியைப் போல கருணை கொண்டு இருக்கிறான் அப்படின்னு இந்த பாட்டினுடைய விளக்கம் சொல்லுதுங்க. இதுவே இதில் வந்துட்டு அந்த நாராயணனே கண்ணனாக பிறந்து நமக்காக காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும்னு ஆண்டாள் பாடுறாங்க. இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் வைத்து கொண்டு பாடுறாங்க. இதே திருவெம்பாவை பாடல். முதல் பாடல் என்ன அப்படின்னா, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்திய வாழ்ந்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார். அமளியின் மேனின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈத என் தோழி பரசேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவை பாடலுங்க. இந்த திருவெம்பாவை பாடலே இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாள் போன்ற நீண்ட ஒரு கண்களை கொண்ட தோழிகளே, ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவிலான சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோமே, அது உங்களுக்கு கேட்கவில்லையா? இப்படியா தூங்குவது? அந்த மகாதேவனுடைய நெடிய சிலம்பு அணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். அந்த பாடலை கேட்டு தெருவில் சென்ற ஒரு பெண் விம்மி அழுது ஆனந்தத்தில் தரையில் புரண்டு மூச்சையாகிவிட்டாள். ஆனால் நீங்கள் இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையா என பெண்கள் பாடுகிறார்கள். அதாவது திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் உலா வருகிறார். அவரை தரிசனம் செய்ய பெண்கள் எல்லாம் பயபக்தியுடன் காத்து கிடக்கிறார்கள். இந்த பிறவி பயனை அடைய தங்களைப் போல் தங்கள் தோழிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் எழுப்புகிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.